மகாகவி பாரதி கவிகளை வரி கூறி, ஏனென்றால் அந்த எண்ணிய முடிதல் வேண்டும் என்ற அந்த கவி வரிகளை ஏன் நான் முதலில் எல்லா நிகழ்ச்சி சொல்வது காரணம் கேட்டீங்கன்னா, இன்று நட்புரி அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அதாவது ஆயிரத்தை தொடக்கூடிய அந்த உச்சத்தில் இருக்கிறது. அப்படியே அந்த அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய நட்புரி இணைந்திருக்கக்கூடிய ரமேஷ் சார் எனக்கு ரொம்பவும் பிரசித்தி பெற்றவர். நிறைய பயிற்சிகளை அப்படியே பொறுமையாகவும் எளிமையாகவும் தெல்ல தெளிவாகவும் கூறக்கூடிய ஆஹ் வணக்கத்திற்குரிய ரமேஷ் ஐயா அவர்களுக்கு எனக்கு ஆஹ் நம்முடைய நட்புரி சார்பாகவும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி வருகிறேன். அதே போல நேற்று தான் எனக்கு இந்த சொன்னாங்க, சார் நாளைக்கு வர முடியுமான்னு கேட்டாங்க, செப்டம்பர் ஒன் முதல் நாள் அப்படின்ட்டு. குமரேசன் ஐயா ஏதோ ஒரு நிகழ்ச்சியில இருந்தாங்க, அநேகமா இரவு தான் வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் டயத்துல. அவர்களுக்கும் இந்த நேரத்திலையும் மற்றும் தொடர்ந்து இதில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை நட்பு உள்ளங்கள் தான் சொல்ல முடியும். நட்பு உள்ளங்களுக்கும் இதில் முதலில் வணக்கங்களையும் இந்த நற்காலை அதிகாலை பொழுது வணக்கங்களையும் வாழ்த்து வருகிறேன். நான் சரியாக இருபத்தி ஐந்துக்கே நான் இது பண்ணிட்டேன். லிங்க் தான் எனக்கு சரியான இப்பதான் ஒரு ஸ்ரீ பரத் அவரு அவர் நண்பர் திருச்செங்கோடுல இருந்து அவர் தான் ஒரு லிங்க் இந்த லிங்க் கொடுத்திருந்தாரு. அந்த லிங்கை கொடுத்து தான் நான் இப்ப நான் உங்கள்கிட்ட வந்து இதுல தொடர்பு கொண்டு பேசுறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் உம் அதே மாதிரி ஐயா நம்ம ரமேஷ் ஐயா வந்து கடந்த வாரம் தான் ஒரு யோசி அதினா அதுலேயும் ஓ புத்தகத்திற்கு ரிவ்யூ கொடுத்திருக்கிறேன். அதே போல தொடர்ந்து ஐயா சொன்னது போல ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தோம்னா ஆறாவது வருடமே தொடர்பு பொழுது இரண்டாயிரம் நாட்களை நெருங்கக்கூடிய ஜேசியில டெல்டா திருமண கூட்டமைப்புல தொடர்ந்து ஐயா சொல்ற மாதிரி என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை நன்றியுரைக்கு முதல்ல பங்கேற்பாளராக வந்தேன். அப்புறம் நன்றியுரைக்கு நன்றியுரைக்காக தொடர்பு கொண்டேன். அப்புறம் ஃபீட்பேக்கு, அப்புறம் அதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு கட்டமா வந்து அதில் நம்மளோட இந்த அளவுக்கு நான் தொடர்ந்து பேசுவதற்கு ஒரு மூல காரணம் வேறு அப்படின்னு சொல்லலாம். அது டெல்டா தான், ஏசிய டெல்டா தான். அது தலைவர் தலைவர் ஃபவுண்டர் நம்முடைய இளங்கோவன் சார் இருக்கட்டும், செக்ரட்டரி காந்திநாத் சார் இருக்கட்டும், வைஸ் பிரசிடென்ட் நம்முடைய மோகன் கிருஷ்ணா இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய அத்தனை ப்ரோக்ராம் டைரக்டர் இருக்கட்டும், இதை விட வாழ்த்து என்பது, பாராட்டு என்பது, மகிழ்ச்சி என்பது, சந்தோஷம் என்பது யாரு கொடுப்பான்னு கேட்டால் அதில் கலந்து கொள்ள பங்கேற்பாளர் தான். ஒரு பள்ளியில் ஒரு மாணவன் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு ஆசிரியர் எவ்வளவு முக்கியமோ, இது போல் நிகழ்ச்சியில் தொடர்ந்து வெற்றி பெற்று தொடர்ந்து அவர்களுடைய தனி திறமையையும் தனி ஆளுமையையும் தனி பண்பையும் தொடர்ந்து கொடுப்பதற்கு காரணம் பங்கேற்பாளர் தான். அவருடைய ஆர்வம், அவருடைய பாராட்டு தான் முக்கியம். அப்படிப்பட்ட இதுல வந்து ஆஹ் எனக்கு பிடித்த புத்தகம் புத்தகம் அப்படிங்கிறப்ப வந்து உண்மையிலேயே ஒரு சிறப்பு. இன்றைக்கெல்லாம் அதிகமா பார்க்கும் பொழுது உம் அகத்தையும் யாரும் புக புறத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள், அகத்தை யாரும் பார்ப்பதில்லை. அந்த அகத்தை பார்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பார்கள் அவர்கள் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு நல்ல பயிற்சிகளை செய்ய வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்த நட்புகளை வளர்க்க வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்த தொழில் சமுதாயம் ட்ரஸ்ட்டை உருவாக்க வேண்டும். அப்படிதான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட காலத்துல தான் இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். எனக்கு பிடித்த புத்தகம் சொல்லிட்டு எல்லோருக்கும் தெரிந்த புத்தகமா இருக்கலாம். அதாவது நம்முடைய ராம்ராஜ் காட்டன் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா நிகழ்வுலையும் உறவுகள் மேம்பட அப்படின்னு சொல்லிட்டு நாட்காட்டியில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உறவுகள் மேம்படன்னு சொல்லிட்டு ஒரு பத்து சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே போல அவருடைய பல திருமண நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவருடைய நூல் கொடுக்காம இருக்கிறது இல்லை. பார்க்கும் பொழுது அந்த நூல் வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு நிகழ்வுக்கா இருக்கட்டும், ஏதோ திடீர்னு ஒரு திருமண ஒரு திருமண நிகழ்வுக்கு போவேன், ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்கு போவேன், ஒரு சா சாதாரணமா ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஒரு நிமிடம் ஒரு ட்ரெயின்ல போகும் பொழுதோ, பேருந்தில் போகும் பொழுதோ, ஏன் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுதோ பேசும் பொழுது எனக்கு வந்து அதில் உள்ள வார்த்தைகளையும் அதுக்குள்ள வாசகத்தையும் நான் சொல்ல எப்பொழுதும் சொல்லி வருவதில் நான் மகிழ்ச்சி. ஏன் காரணம் கேட்டீங்கன்னா, ஏன் ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த வாசகம், அந்த வார்த்தை, அந்த புத்தகம் ஆஹ் இன்று என்னை மெருகு ஏற்றிருக்கின்றதே சொல்லலாம். வளர்ச்சி பாதை கொண்டு போயிருக்குன்னு சொல்லிக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் ஓஹோ, இந்த வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இப்படிதான் வாழ வேண்டுமோ, ஓ இதுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றமே அப்படிங்கின்ற உணர்வை உச்சத்துக்கு கொண்டு போகும். அப்படிப்பட்டதுதான் வந்து அஹ் உறவுகள் மேம்பட. இன்றைய உறவுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்களா எல்லாருக்குமே தெரியும். வரவுகளை நோக்கியும் தரவுகளை நோக்கியும், ஏன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரவுகளை நோக்கியும் போகுது. இரவுகளை நோக்கின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நேரம் எட்டு மணிக்கு உணவு சாப்பிட்டுட்டு எட்டரை மணிக்கு ஒன்பது மணிக்கு படுத்துட்டு பத்து மணிக்கெல்லாம் நித்திரைக்கு போயிட்டோம்னா நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நாலரைக்கு ஐந்து மணிக்கு எழுந்து கழனிக்கு வேலை செல்பவர்கள், ஏன் பால்காரராக இருக்கட்டும், செய்தித்தாள் பேப்பர் போடுறவர்களா இருக்கட்டும், மளிகை கடை காய்கறிக்கு போறவர்களா இருக்கட்டும், ஏன் பணிக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், ஏன் வீட்டு வேலை செய்பவர்கள் எல்லாருமே வந்து அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரித்து அந்த பணியை தொடங்குவார்கள். அப்படிப்பட்ட காலம் இன்றைக்கு மற மறந்து போய் கொண்டிருக்கின்றதா, மறைந்து போய் கொண்டிருக்கின்றதா இன்றைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு மறந்து போய் கொண்டிருக்கிறதா சொல்ல முடியும். ஏனென்றால் அந்த காலத்துல உள்ள பக்குவமான அந்த ஆளுமை மிக்க அப்ப உள்ள வாழ்ந்தவர்கள் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறார்கள். காரணம் இன்றைய உள்ள டெக்னாலஜின்னு சொல்லலாம், இன்று உள்ள பழக்க வழக்கம் என்று சொல்லலாம், இன்று உள்ள காலகட்ட சூழல் என்று சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு காலகட்ட சூழல் பார்த்தீங்கன்னா எதையோ நம்ம ஒரு பரபரப்பாவே ஆஹ் போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா எதுக்காக போறோம், எதற்காக ஓடுகிறோம், ஆஹ் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஓ அப்பா அந்த அம்மா நூத்தி இரண்டு வயது ரொம்ப சந்தோஷமாக பட்டாசு அப்படியே பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த இறுதிச் சடங்குகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக போன காலம் வந்து நானே ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் நான் அது போல இதெல்லாம் பார்த்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இப்படி இவ்வளவு இறப்புங்கிறாங்க, இவ்வளவு சந்தோஷம் இல்லைல்ல. அந்த அம்மா வந்து நூறு ஆண்டுகளை தாண்டியும் அந்த அம்மா இருந்திருக்காங்க, மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க, ஆரோக்கியமா இருந்திருக்காங்க, மருத்துவமனைக்கு போனதில்லை. அப்படி உள்ள ஒரு அந்த செய்தியெல்லாம் கேட்கும் பொழுது இப்போ உள்ள செய்தியா, ஐயோ முப்பது வயசு நாற்பது வயசு ஹார்ட் அட்டாக் கேன்சர் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த எல்லா டெக்னாலஜி எல்லா நவீனங்கள் எல்லாத்திற்கும் அட்வான்ஸு டெக்னாலஜி அப்படி இருக்கக்கூடிய காலத்துல நம்ம என்ன பண்ணணும், நூறு வயதுங்கிறத நூற்று ஐம்பது காலம் தானே வாழணும். அப்படி கிடையாது. ஏன் இன்றைக்கு வியாதிகள், அதாவது டிசீஸ் அப்படின்றது எப்படி ஒரு காலத்துல நம்ம நாகைங்கிறப்ப எனக்கு இதோடைய இது நாகப்பட்டினங்கிறப்ப வந்து ஏன் நாகப்பட்டினத்து தான் நான் வந்து முதல் முதல்ல என்னுடைய தொழில் சார்ந்த பயிற்சியை அங்கதான் நான் சார் தொடங்கினேன். அதே போல என்னோட உறவுகளும் நாகையில் தான் அதிகமாக இரு இருக்கிறது. அப்படிப்பட்ட இதுல வந்து ஒரு கால சூழ்நிலை, ஒரு பணி சூழ்நிலை, ஒரு கல்வி சூழ்நிலை காரணமாக நான் கோவைக்கு வந்து ஐக்கியமாக உடைய சூழல் உருவானது. இங்கு வந்து முப்பத்தி மூணு ஆண்டு காலமாக நான் கோவையில் ஒரு நிறுவனத்தில் ஒரு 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 லிமிடெட் நிறுவனத்துல ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் பணிபுரிந்தேன். ஒரு சூழலாக இப்பொழுது ரியல் எஸ்டேட்ல வந்து ஏன் நம்மளும் ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கக்கூடாது, அந்த ஆண்டர்பிரனராக இருக்கிறதுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் மெயினா வந்து ஜேசிஐ தான். இந்த ஜேசிஐ வந்து இந்த கோவிட் டயத்துல கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம் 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 பார்த்து பார்க்கும் பொழுது அப்படியே ஒவ்வொருத்தரும் பேசும் பொழுது என்னிடம் ஐம்பது தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள், என்னிடம் நூறு தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள், நாங்கள் பத்து நிறுவன நிறுவனங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம், நாங்க பத்து நிறுவனத்திலிருந்து இம்போர்ட் பண்றோம், நாங்கள் கைத்தொழில் செய்யறோம். இன்னும் சொல்ல போனா மகளிர்லாம் இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுல இருந்தாங்க. அவர்களுடைய அந்த ஆர்வம், அந்த ஈடுபாடு, அந்த உற்சாகம், அந்த விடாமுயற்சி, அந்த யூனிக்னஸ் தான் வந்து ஆஹ் இன்னைக்கு ஏன் நம்மளும் ஒரு ஆண்டர்பிரனர் இருக்கணும்னு சொல்லிதான் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ரியல் எஸ்டேட் துறையில தெளிவாகவும் குவாலிட்டியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் ஆஹ் நான் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறேன். இதற்கு காரணம் இது போன்ற நட்புலரி, ஜேசிஐ மற்றும் இணைய பல இணைய அமைப்புகள், இலக்கியம் சார்ந்து இருக்கிறதா முக்கிய காரணம் என்று சொல்வதில் மீண்டும் ஒரு முறை புதிதாக இதில் இணைந்திருக்கிறவர்களுக்கும் மற்றும் முன்கூட்டி இணைந்தவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறேன். ரைட்.
அந்த புத்தகம் ஏன் பிடித்தது, எதனால் பிடித்தது, ஏன் எல்லோரிடையும் இதை சொல்ல வேண்டும், இதனால் என்ன பிரதிபலன், இதனால் என்ன எதிர்காலம், இதனால் ஏன் படிக்கும் பொழுதோ இல்லை அந்த நூலை வாங்கும் பொழுதோ அந்த நூலை பற்றி சொல்லும் பொழுதோ அப்படிங்கிறப்ப என்னுடைய வாழ்க்கையில் எழுபத்தி சதவீதத்திற்கு மேலாக அந்த நூலுடைய வாழ்க்கையை நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், தெரிந்தோ தெரியாமலோ. ஓ, இந்த நூல்ல என்ன நம்ம கதை அப்படியே இருக்கே. இந்த பாண்டவர் பூமியில பாத்தீங்கன்னா படம் பார்க்கும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க உங்க உங்களுடைய குடும்ப படம் தாங்க, உங்களுடைய படமா தான் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். நான் ஒரு ரெண்டு முறை முறை பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா அதுல பார்த்துக்கிட்டு பாண்டவர் பூமியில எனக்கு ஒன்றே ஒன்று பிடித்தது, கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்திற்கு முதல் அச்சாணியாக முதல் ஆணிவேராக இருப்பது மனைவி, இல்லறம். அந்த இல்லறம் என்ற நல்லறம் சூரியன் போல தினம் தினம் உதிப்பதற்கும் காரணம் அந்த இல்லறம். அந்த இல்லறத்தில் நான் முதல் முதலில் தாய் தந்தையோட நம்மளை வளர்த்திருப்பாங்க. பள்ளி பருவத்துக்கு போனது பிற்பாடு ஆசிரியர் நமக்கு குருவாக இருந்து கல்வியை போதிப்பாங்க. கல்வியை போதித்த பிற்பாடு கல்லூரி வாழ்க்கை முடிந்த பிற்பாடு ஒரு தொழிலுக்கு போகும்பொழுது அதில் அனுபவம் மிகுந்த ஒரு ஒரு அதுல படித்த ஒரு சூப்பர்வைசர் நமக்கு இதுக்கு மேலாளர்கள் அவங்க வந்து பணிக்கு கடமை பொறுப்புக்கு அவங்களுக்கு நமக்கு மேன்மை மேலாண்மை இருந்து நமக்கு சில முக்கியமான பொறுப்புகளை கொடுப்பாங்க. அதற்கு அடுத்ததாக ஏன் ஒன்றும் திருமணமாகவில்லையா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு இருபது வயது வயது ஒரு காலத்துல இருந்த காலம்லாம் போய் இன்னைக்கு முப்பது வயது ஆகியும் ஏன் ஒண்ணு பெண்களுக்கு பெண்ணுக்கு திருமணமாகாம இருக்கு, ஏன் ஒண்ணு பையனுக்கு திருமணம் ஆகவில்லையா அப்படிங்கிற காலம் இன்னைக்கு சூழல் காட்சிங்கன்னா இல் அறம். ஒரு நிறுவனத்தில் ட்ரஸ்ட் என்று உருவாவாங்க. எப்போ உருவான்னு கேட்டீங்கன்னா, அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய அந்த முதல் தொழிலாளி எப்பொழுது தொழிலதிபராக ஆகும் பொழுது அவருடைய மனசுல அவருடைய கனவு அந்த எண்ணமாக பிரதிபலிக்கும். அப்பொழுதுதான் நான் வந்து அறம் சார்ந்த ஏன் நம்ம ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்க கூடாது, ஏன் நாலு பேருக்கு உதவி செய்யக்கூடாது, ஏன் கல்வி நிதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு எப்ப நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் அந்த நிறுவனத்துல நிறைவு ஆகி ஒரு வரவுகளுக்கு மேல ஒரு வருமானம் பேங்க் பேலன்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது, இல்லை ஏதோ ஒரு சிந்தனையை ரமேஷ் சார் மாரி சார் நல்ல வளர்ச்சி இருக்கும்போது ஏன் நீங்க ஒரு ட்ரஸ்ட் உருவாக்க முடியாது, சில மூத்த ஆசான்கள் சொல்லும் பொழுது அவர்களே மெய் மருந்து கண்டிப்பாக நாம் அப்படிப்பட்ட இந்த ராம்ராஜ் ஒரு சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். பிரம்மாண்டமான நிகழ்ச்சி, ஒரு த்ரீ பாயிண்ட் சி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்கு மேல ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. ஒரு சதய விழா தான். ஏன் இதை சொல்றது கேட்டீங்கன்னா, அந்த சதய விழா காரணம் இல்லறம். அந்த இல்லறம் அவங்க எண்பது வயதுகளையும் கடந்து ஒரு பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி கடத்துவதற்கு காரணம் எனக்கு ஒன்றே ஒன்று, ஒற்றை வார்த்தை தான் சொல்ல முடியும். ஓஹோ, அன்று படித்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு படித்த அவர்களும் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு போல இந்த உறவுகள் மேம்பட இந்த நூலை படித்திருப்பார்களோ, வாசித்திருப்பார்களோ, இல்ல பல ஆயிரம் பேர்களுக்கு இந்த நூலை தானமாக கொடுத்திருப்பார்களோ அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன் கேட்டீங்களா? அவங்க யார்கிட்டையுமே பணம் வாங்குவதில்லை, மனங்களுக்கு மட்டும் கொடுக்கிறார்கள். அந்த உறவுகள் மேம்பட நூல் பார்த்தீங்கன்னா அவர் ராம்ராஜ் அந்த ராம்ராஜ் காட்டன் அவர் கொடுத்தாரு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு நயன் குரோர்ஸ் அந்த நிர்வாகம் மேனேஜ்மெண்ட் சேர்ந்து டபிள்யூசிஎஸ்ன்னு சொல்லி ஒரு ஒன்பது கோடி ரூபாயை கொடுக்கும் பொழுது, ஓஹோ, இதுதான் ட்ரஸ்டா, இதுதான் இந்த புத்தகத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறதா, இந்த புத்தகத்தினால்தான் இந்த ட்ரஸ்ட்லாம் உருவாகிறது, அந்த எண்ணத்தை வந்து எனக்குள் உருவானது. கண்டிப்பாக நானும் ஒரு ட்ரஸ்ட் உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்பொழுது என்னோட ட்ரஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பமாக ஒரு பதினேழு பதினெட்டு ஆண்டுகள் கூட்டு குடும்பமாக இருந்தோம். காரணம் இந்த எனக்கு பிடித்த புத்தகம் என்ற அந்த உறவுகள் மேம்பட எத்தனையோ எங்களுக்குள்ள அஹ் பிரச்சனைங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன ஆசைதான். இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்புக்காக சண்டை போடும், அதே ஒரு பென்சிலுக்காக சண்டை போடும், ஒரு புத்தகத்துக்காக சண்டை போடும். ஒரு அம்மா அப்பா ஒரு குழந்தைய அழைச்சிட்டு போகும்போது, அண்ணன் தம்பி அழைச்சிட்டு போகும்போது நான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி வரும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வரும். நான் தான் அழைச்சிட்டு போகணும், எனக்கு தான் முதல்ல கொடுக்கணும், எனக்கு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த போட்டி பொறாமை இருக்கு பார்த்தீங்களா? அந்த உறவுகளை இந்த நூல்ல இருந்து தான் நான் பார்த்தேன். அந்த உறவுகளை பார்க்கும் பொழுது இந்த போட்டி பொறாமை பள்ளியில இருக்கக்கூடிய அந்த போட்டி பொறாமை வந்து பென்சிலுக்காக நான் பார்க்கவில்லை, பேனாவிற்காக பார்க்கவில்லை, அவருடைய உறவு, அவருடைய நட்புக்காக தான் நான் பார்த்தேன். அந்த நட்பு அதற்கு இந்த உறவுகள் மேம்பட்ட அந்த நூல் தான் எனக்கு பிடித்த நூலாக இருந்துச்சு. இந்த நூலிலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டீங்கன்னா, உம் தனி குடித்தனம் எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் இந்த ஒரு டைம் விவேக் மறைந்த விவேக விவேக் ஒரு வாட்டி சொன்னார், இன்று நகரத்து வாழ்க்கை நரகத்து வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. காரணம் கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம். அப்படி இந்த சிட்டுக்குருவி ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பார்க்கலாம். இந்த சிட்டுக்குருவி போல பறந்து போனுச்சு, எல்லாமே அப்படியே பறந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு குருவி அங்க இருந்துச்சான்னு தெரியாது. அப்படி போல இந்த கூட்டு குடும்பம், அந்த சிட்டுக்குருவி போல இந்த கூட்டு குடும்பம் இன்னைக்கு நகரத்து வாழ்க்கை, நகரத்து அப்பார்ட்மெண்ட் போல. அப்பார்ட்மெண்ட்ல ஆயிரம் பில்டிங் இருக்கும், ஆயிரத்தி ஐநூறு பில்டிங் இருக்கும். ஆனால் ஏத்தரி வீட்டோட பேச மாட்டாங்க, பக்கத்து வீட்டுல பேச மாட்டாங்க, லெப்ட்ல போவாங்க, லெப்ட்ல லெப்ட் ஆயிடுவாங்க. அவ்வளவுதான் வாழ்க்கை. எந்த ஒரு சூழ்நிலை, எங்க போறாங்க, மருத்துவமனைக்கு போறாங்களா, இல்ல நிகழ்ச்சிக்கு போறாங்களா, இல்ல பள்ளிக்கு போறாங்களா காலம் இன்றைக்கு மறைந்து நொறுங்கி போய் கொண்டிருக்கிறது தான் சொல்ல முடியும். அதனாலதான் அன்றை விவேக் சொன்னார், இன்று காங்கிரீட் பில்டிங்காக அல்ல, காங்கிரீட் சுடுகாடுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது சென்னை அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தலைநகரத்தை நோக்கி எங்க பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட் உருவாகிருக்கு. காரணம் கேட்டீங்கன்னா தனி குடித்தனம். எல்லாருக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை, சார் நாங்கள் பிரைவேசியா இருக்கணும், நாங்கள் பிரைவேசியா இருக்கணும், பிரைவேசியா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமான இல்லற வாழ்க்கைக்கு ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர்களுக்கு ம குழந்தை பேருங்கிறது இன்னைக்கு இல்லாம போகுது. காரணம் அந்த இல்லறம் என்ற நல்லறம் இன்னைக்கு தேய்வை தேய்பிறை போல் மறைந்து போய் கொண்டிருக்கிறது. தேய் வளர்பிறை ஒரு பௌர்ணமியோட பதினைஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியோட வந்து கொண்டு போயிட்டு இருக்கும் அமாவாசை போல. ஆனா இன்னைக்கு நல் இன்னைக்கு அதிகமான பேர் தெற்கின்னு சொல்லி சொல்றாங்க பார்த்தீங்களா, அதிகமா போயிட்டு இருக்காங்க. காரணம் அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாமனார் மாமியார், தாத்தா ஆத்தா, பாட்டி, அம்மா அப்பா, அதெல்லாம் தாண்டி இன்னும் சொல்ல போனா இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகளோ, அன்றைக்கெல்லாம் நான்கு குழந்தைகள் ஐந்து குழந்தைகள் வாழ்ந்த காலம் இருந்துச்சு. இன்னைக்கு இரண்டு குழந்தைகளும் ஒன்றே பெற்று ஒளிமயமாக வாழ்வீர் சொல்ற அந்த வாசகம் வந்தும் அந்த ஒன்று பெறுவதற்கு கூட இன்னைக்கு முடியாத காரணம் கேட்டால், ஒரு இன்னைக்கு எல்லாமே இந்த ஜோசி கிச்சன் நிறைய இன்னைக்கு யூடியூப்பு, நிறைய இன்ஸ்டாகிராம், இதுல வந்து எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்குவத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படி வாழ்க்கையை பக்குவமாக வாழ வேண்டும் என்பது இன்னைக்கு புரிதல் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்பவும் கம்மியா போயிடுச்சுங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் புரிதல்ங்கிறது முதல் முதல் புரிதல் என்பது உருவாகிறது நம்முடைய எப்படி தாய் தந்தை, இதுதான் நம்ம அம்மா அப்பா, அம்மா அப்பாட்ட தான் ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட எதையும் கேட்கணும், அம்மா அப்பாட்ட தான் சொல்லணும், அம்மா அப்பா தான் நம்ம உயிர், அம்மா அப்பா தான் மூலம். அதையும் தாண்டி இன்னைக்கு அதிகமான அனாதை ஆசிரமம் பார்த்தீங்கன்னா அனாதை இல்லம் நிறைய இன்னைக்கு துவங்கி போயிட்டு இருக்கு. காரணம் பிரைவேசி, காரணம் நாங்க மட்டும்தான் வாழணும், காரணம் பீஸ்ஃபுல்லா வாழணும். இதையும் தாண்டி இன்று வரவு சொன்ன பார்த்தீங்களா, உறவுகள் எல்லாம் வரவுகளுக்காக அயல்நாடுகளுக்கு சென்று இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளிநாடுகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் இங்கு சொற்ப வருமானம், சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா அப்படி என்ற அந்த பாடல் தான் இன்னைக்கு ஞாபகம் வருகிறது. அதையும் தாண்டி சொர்க்கம் வரவுதான் என்று உறவுகளை மறைந்து, ரைட், உறவுகளை மாமா மச்சான் அண்ணன் அண்ணி அவர் கூட மறக்கலாம், ஆனால் அம்மா அப்பா என்ற உறவுகளையும் மறந்து இன்னைக்கு ஆஹ் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிச்சு போய் கடைசியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இறப்பு செய்தி கூட ஒரு டெலிகிராமாகவோ ஒரு தந்தியாகவோ சில பேர் இரண்டு நாள் வைத்து கூட அந்த இறப்புகளுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்களோ, ஈம காரியம் செய்கிற இப்பெல்லாம் பார்க்கும் பொழுது, என்னடா வாழ்க்கை, இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய ஒரு அறுபது ஆண்டுகள்ல இப்படியே வாழணுமா? இதற்காக தான் நம்ம வந்து ஆறாம் அறிவுன்ற அந்த அருமையான இந்த அறிவை, இந்த பகுத்தறிவை, இந்த பண்பறிவை, அந்த மெய்யறிவை, அந்த மெய் மெய் தத்துவ இயற்கை தத்துவ அறிவை நமக்கு கற்றுக்கொண்டதற்கு, நமக்கு கற்றுக்கொண்ட அனுபவத்திற்கு இதுதான் பாடமா அப்படின்னு பார்க்கும் பொழுதெல்லாம் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கின்றது. இதை நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லோருக்கும் இது புதிதாக தெரியாது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் காலத்தை மரபை போல். அந்த பழையன புதுசா இல்லாட்டினாலும் எவ்வளவு பேர் நம்ம இதை தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்றோம், தொடர்ந்து பின்பற்றோம். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில, இந்த குறுகிய வாழ்க்கையில ஏன் இப்படிலாம் வாழாமல், ஆஹ் ரொம்பவும் அந்த சொற்பம் சொல்ல பார்த்தீங்களா, சொற்ப ஆசை கூட இருக்கலாம். ஆனா இன்றைக்கு பேராசை தான் மனித ஆஹ் இந்த இந்த மனித இனம் சொல்றதோடைய மனித மனம் சொல்றதோட இந்த மனித மனம் இந்த அளவுக்கு போவதற்கும் இந்த அளவுக்கு சீரழிவதற்கும் இது காரணம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு மரம் கூட தனியா தான் நிற்கிறது. அந்த மரங்கள் அதோடைய எப்படியோ பறவைகள் எச்சத்தினால அங்கங்கே விதைகளை சிந்தி சிந்தி ஒரு மலை மலைப்பாங்கா இருக்கட்டும் அல்லது தரைப்பாங்கா இருக்கட்டும், எங்கிருந்தாலும் பார்க்கும் பொழுது அந்த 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 மரங்கள் கூட இன்னைக்கு ஒவ்வொரு மரமா சேர்ந்து அழகாக ஒரு வனமாக உருவாக்கிறது. ஆனால் நம்ம மட்டும் மனங்கள் சேர்ந்தால் வனமாக கூட இருப்பதில்லை. மனங்கள் சேர்ந்தால் ஒரு இனமாக அதை எப்படி ஒரு அமைப்போம், அதை ஒரு கட்சியாக எப்படி உருவாக்குவோம், அதை இனக்கட்சியாக உருவாக்குவோம், அதற்கு கொடி பிடிப்போமா, அதை மேலே வைக்குவோமா, போராட்டம் பண்ணுவோமா, அப்படிதான் போகும் பொழுது சரி இந்த நூறு பேர் சொல்வார்ல ஒரு விவேகானந்தர் சொல்வார், என்னிடம் நூறு பேரை கொடுங்கள், நான் கண்டிப்பாக இந்த உலகத்தை மாற்றிக்கொள்வேன், உலகத்தை மாற்றி காண்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன காலம்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. அதே போல ஒரு ஏன் ஒரு அந்த இது அப்பார்ட்மெண்ட் சொன்ன அடுக்குமாடு கட்டிடம் சொன்ன பாத்தீங்களா, இந்த அடுக்குமாடு கட்டிடத்துல இது ஏன் எல்லோரும் சேர்ந்து நம்ம இப்படிலாம் இருக்கு, இப்படி ஒற்றுமையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இன்னைக்கு இல்லாம இருக்கு போயிடுச்சு. கண்டிப்பாக அதுபோல் எண்ணங்கள் உருவாகும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். எங் நான் பதினேழு பதினெட்டு வருமாக வருட காலமாக நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமா இருந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து அக்கம் பக்கம் எல்லாருமே சொல்லுவாங்க, என்னங்க இந்த காலத்துல இப்படி இருக்கிறீங்க, இந்த காலத்துல உங்களால முடியுமா, எவ்வளவோ பிரச்சனை வருமே, ஒரு வீட்டுக்குள்ள இருந்தே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வருது, ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனையாகி ஒரு ஒரு குழந்தை பிரச்சனை ஆகி போச்சுன்னா ஆஹ் உடனே டைவோர்ஸ் சொல்லிட்டு இன்னைக்கு வழக்குகள்ல பாத்தீங்கன்னா அதிகமான வழக்குகள் விவாகரத்து என்ற வழக்குகள் தான் அதிகமா போகின்றே. ஏன் எத்தனை வழக்கறிஞர் இருக்கிறார்களா, ஏன் இதற்கு ஒரு நூல் வெளி நூல் எழுதி கண்டிப்பாக அந்த விவகாரத்தை கண் குறைப்பு பண்ணாங்களாம். இதை விட இன்னைக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற எத்தனையோ மேனேஜ்மெண்ட் இருக்கு, மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் இருக்கு, உங்களுக்கு டெக்னிக்கல் மேனேஜ்மெண்ட் இருக்கு, ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்ங்கிறது பார்த்தீங்கன்னா ரமேஷ் சார் கூட இன்னைக்கு ஒரு டைம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தான் எடுத்தாங்க. இதை ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு குடும்பம் நல்லா வாழ்வதற்கும், ஒரு குடும்பம் சீரழிந்து செல்வதற்கும், ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் செய்யாமல் போவதற்கும் இயலாமைக்கு காரணம் அந்த மனம் என்று சொல்லுதான். அந்த மனமும் உருவாவது ஒரு சின்ன குழந்தை பருவத்துல போய் இந்த மனம் இது வேணுமா அது வேணுமா என்பதை உருவாவதில்லை. இதே இந்த இல்லற வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி என்ற அந்த இரு மனங்களை இணையும் பொழுதுதான் சில பேருக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வருது பார்த்தீங்களா. ஈகோ என்ற தன்முனைப்பு தான் நானா நீனா என்ற பெரிதுபடுத்தி அவரை வேறுபடுத்துகிறது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடிக்கலாம். சில பேருக்கு இதிகாசங்கள் பிடிக்கும், சில பேருக்கு புராணங்கள் பிடிக்கும், சில பேருக்கு வள்ளுவத்தின் உரைகளை மறக்க முடியாது. இதே போல திருவாசகம் இருக்கட்டும், ஆஹ் சிலப்பதிகாரமா இருக்கட்டும், ஒவ்வொரு நூலும் ஒன்று ஒன்றை கற்று தந்து கொண்டுதான் செல்கிறது. இல்ல ஒவ்வொரு நூலும் சில பேர் பாத்தீங்கன்னா கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க. இந்த கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அதிகமான இன்னைக்கு நபர்கள் வந்து ஓ கடைசி காலத்துல பா நான் உதவி செய்ய நினைச்சேன், ஆனா என்னால உதவி செய்ய ஆசைப்படுறேன், அதனால எப்படி எனக்கு திட்டமிடுறதுன்னு தெரியல, உதவி செய்ய ஆசைப்படுறேன், யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, உதவி செய்ய ஆசைப்படுறேன், யாருக்கு உதவி செய்யணும்னு தெரியல, உதவிக்கு ஆசைப்படுறேன், ஆனால் இப்பொழுது அந்த அசடு, இப்பொழுது அந்த சொத்து என்னிடம் இல்லை, என்னுடைய தலைமுறைக்கு மாறிடுச்சு அப்படின்னு எப்ப சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த இறுதி தருவாயில, மரண தருவாயில, படுக்கை தருவாயில சொல்லக்கூடிய சில பேர் காலம் இருக்கு. ஆனால் சிலருடைய கனவு பார்த்தீங்கன்னா இறுதியிலேயே, அதாவது எனக்கு இந்த அளவுக்கு நான் பேசுவதற்கு முக்கியமாக இருந்தது வேதாத்திரியம். அதாவது உங்களுக்கே தெரியும், வேதாத்திரி மகரிஷி என்று யோகிராஜ் இருக்காங்க. இப்பொழுது இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க மறைஞ்சிட்டாங்க. அவர்களுடைய கொள்கையை நான் ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக காலமாக எடுத்த தான் நானும் பதினெட்டு ஆண்டுகளாக காலமாக கூட்டு குடும்பமாக இருந்தோம். இப்பொழுது தலைமுறைகள் குழந்தைகள் பேர் பெற்ற பிற்பாடுதான் சிலருடைய தூண்டுதல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மாமனார் மாமியார் அம்மா அப்பா அக்கம் பக்கம், ஏன் நீங்க தனி குடித்தனமா போகக்கூடாது, எப்படிதான் இவ்வளவு நாளைக்கு கூடவே இருப்பீங்கன்னு சொல்லி தனித்தனியாக இன்றைக்கு போய் தீவுகளாக மாறி கொண்டிருக்கிற சூழலை பார்க்கிறோம். இருந்தாலும் அவர்கள் இன்னும் நாங்கள் கூட்டு குடும்பமாக, வீடுதான் தள்ளி இருக்கும், வீடுதான் ஐந்து பத்து கிலோமீட்டர் இருக்கும், ஆனால் இன்னும் நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்து ஒரு தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், சுபகாரியமா இருக்கட்டும், இன்றும் சேர்ந்து ஒரே நிகழ்வாக தான் செய்து கொண்டிருக்கின்றோம். எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஒன்றாதான் செய்வோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை, அப்படிப்பட்ட அந்த அருமையான அந்த அனுபவம் இன்னும் நாம் பயணிக்க வேண்டும் என்றால் இது போல இல்லறம் என்ற நல்லறம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்பட வரவுகளை மட்டும் பாருங்கள், பார்க்காதீர்கள். வரவுகள் என்பதும் சேமிப்பு என்பதும் வருமானம் என்பதும் ஏன் ட்ரஸ்ட் என்பதும் கண்டிப்பாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நிறுவனத்திற்கும் ஒவ்வொரு ஏன் ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு நாட்டுக்கூட தேவை. இதையும் மீறி உங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கு, உங்களுடைய அன்பு பாலம் எப்படி இருக்கு. ஒரு பெரிய பாலம் போகுதுன்னா எத்தனை பில்லர் தேவைப்படுது. அதே போல ஒரு கூட்டு குடும்பமா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலியா இருக்கட்டும், நம்ம நிகழ்ச்சியில மட்டும் தான் பாக்குறோம். இந்த நிகழ்ச்சியிலையும் இன்னைக்கு அதிகமாக யார் அப்படி ஒரு ஹாய் தான் சொல்றோம். இல்ல ஒரு எந்த ஒரு ஒரு துக்கமா இருக்கட்டும், அந்த சின்ன ஒரு தப் அப்படின்ற ஒரு மெசேஜ் போட்டு ஒரு மவுச்சு போ அப்படியே போறோம் பாத்தீங்களா. அப்படி காலகட்டத்தில் ஏன் அந்த அளவுக்கு நம்ம பேச நேரம் இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம என்ன பில்கேட்ஸா? அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆஹ் ரொம்ப வேகத்துல போயிட்டு இருக்கோமா சேட்டலைட் அப்படின்னா சில எண்ணங்களை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி வந்து எத்தனையோ சொல்ல இருந்தாலும் இப்பொழுது இன்னும் சொல்ல போனா வெளியில உள்ளவங்களுக்கா இருக்கட்டும், வெளி மாநிலங்களுக்கு இருக்கட்டும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஒரு யாரை பாக்குறாங்க தெரியுங்களா? அக்கம் பக்கம் தான். முதல்ல ஒரு விபத்து, முதல்ல ஒரு ஹெல்ப், முதல்ல ஒருத்தவங்க யாரை கூப்பிடணும்னு கேட்டீங்கன்னா அக்கம் பக்கம் தான். அதே போல அக்கம் பக்கம் உள்ளவர்களையும் அந்த உறவுகளை நாம் பாதுகாக்க வேண்டும். உறவுகள் நம்முடைய சொந்த பந்தங்களையும் உறவுகளை பாதுகாக்க வேண்டும். அதே போல குடும்பத்துல முடிஞ்ச வரலும் ஒரு அன்பை சொல்றதுக்கு நாலு வழிகளை மட்டும் சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன். அன்பை சொல்வதற்கு உங்களுடைய அம்மா அப்பாவிடம், உங்களுடைய மனைவியிடம், உங்களுடைய குழந்தைகளும் கண்டிப்பாக நேரம் ஒதுக்குங்கள். அதே போல மனசை விட்டு செல்போன்லேயே பேசாதீங்க, மனசை விட்டு நிறுவனத்திலேயே பேசாதீங்க, மனசை விட்டு கொஞ்ச நாளும் குழந்தைங்களோட பேசுவதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். முடிந்த அளவு எப்படி ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் நம்முடைய ஆஹ் இது சேர்க்கிறோமோ சேமிப்போ, அதே போல சர்வீஸ் ஓரியண்டாக மனதை கொஞ்சம் சேவை செய்வதற்கும் தயாராகுங்கள். முடிந்த அளவுக்கு இப்ப நான் இருபது முப்பது நிமிடம் பேசியிருக்கின்றால் பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் ஒவ்வொருத்தரும் நன்றியுணர்வோடு வாழ முடியும் என்று சொல்லி உண்மையிலேயே உறவுகள் மேம்பட இது போன்ற நட்புலரி போன்ற இணையதளம் இணைய வட்டம் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். ஒவ்வொரு இதுல இருக்கக்கூடிய நான் யாரையும் பங்கேற்பாளராக பார்க்கல, ஒவ்வொருத்தரையும் பெரிய ஒரு ஆழம் விழுதாக தான் பார்க்கிறேன். இந்த விழுதுகள் ஒன்றும் நம்முடைய இந்த பூமியை தொட்டு மென்மேலும் இன்னும் புதிய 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 விருதுகளை உருவாக்க வேண்டும். நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் உறவுகளும் உயர்வாக்க வேண்டும் சொல்லி இந்த அருமையான நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களுடன் விடைபெறுவது கோவையிலிருந்து இரா தன்மானம். நன்றி. வாய்ப்பு தந்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய நிர்வாகத்திற்கும் அணைந்துள்ள அத்த நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நண்பு உறவுகளுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தன்மானம் சார். உறவுகள் மேம்பட சோமவல்லியப்பன் ஐயாவோட புத்தகம் தானே?
ஆஹ் ஆமா சார்.
ஓகே ஓகே அருமை.
ம்.
உம் அருமையான நன்றிகள் தெரிவித்துக் கொள்வோம் நற்புலரி குடும்பம் சார்பாக. இன்று வந்து